அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் சிவா. தினமும் Thirukural நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகவும் ஆனந்தம். இன்றைய Thirukural அதிகாரத்தின் பெயர் கயமை. குறள் எண் ஆயிரத்தி எண்பது. எற்றிற்குரியர் கயவரொன்று உற்றக்கால் விற்றற்கு உரியர் விரைந்து. அதாவது வாழ்க்கையில ஒரு துன்பம் வரும்போது கயவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, லாபமோ நட்டமோ தமக்கு எது எளிமைன்னு பார்த்துட்டு தன்னையே விற்பதற்கு கூட தயங்காம அடிமையாக மாறிவிடுவார்கள் பிறரிடத்தில் என்று வள்ளுவர் கூறுகிறார். ஆனால் கயவர்கள் வந்து முயற்சி செய்து வெளியே மீண்டு வருவதற்கு எந்த ஒரு கடுமையான முயற்சி எடுக்க மாட்டாங்க. ஆனால் நல்லவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நமக்கு வரக்கூடிய ஆபத்துல இருந்து மீண்டு வருவதற்கு நேர்மையான முறையில முயற்சி பண்ணுவாங்க. ஆனா கயவர்கள் அப்படி பண்ண மாட்டாங்க. அதுதான் கயவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் வித்தியாசம் என்று வள்ளுவர் கூறுகிறார். எனவே நம்மளுடைய வாழ்க்கையில கயவர்களாக இல்லாம நல்லவர்களாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.